Headlinestv நேயர்களுக்கு வணக்கம். கும்பராசி மே மாதம் 2017 ப்ரிடிக்ஷன்ஸ். ஸோ கும்பராசிக்கு 2017 மே மாதம் அவங்களோட ராசிக்கு ஃபேவர்ஸ் அண்ட் அன்ஃபேவர்ஸ், அவங்களோட ராசிக்கு எப்படி பலன் இருக்குது, என்ன மாதிரி விஷயங்களை வந்து அவங்க ட்ரை பண்ணலாம் அப்படின்றத விரிவாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் சனி. இந்த சனி லாபஸ்தானத்தில் 11th ஹவுஸில் ரெட்ரோகேட்டில் போயிட்டுருக்கார். That is வக்ரம் அடைகிறார். ஒரு ராசிநாதன் வக்ரம் அடையும் போது அந்த ராசிக்கு நல்ல பலன் இருக்குமா தீய பலன் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதை அப்படி கம்பேர் பண்ணக்கூடாது. ஒருவேளை இந்த வக்ரம் அடையிறது கூட உங்களுடைய சுய ஜாதகத்தை சனி நல்லா இருந்தால் நன்மையிலேயே முடிக்கும். Okay fine. இப்போ இந்த சனி வக்ரம் அடையும் போது இந்த கும்பத்துக்கு இது எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது சில பலன்கள் சில விஷயங்கள் அவங்க ட்ரை பண்ணாங்கன்னா அது கொஞ்சம் அப்படியே ஒரு சுற்றி வளர்ச்சி கொண்டு போகிற மாதிரி கொஞ்சம் இழுபறியாக போகிறது மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. ஏன்னா சாட்டர்ன் வந்து main planet for business, job and career. அதே மாதிரி ட்ரேடிங் ரொம்ப முக்கியமான கிரகம் இந்த சனி. புதன் ட்ரேடிங்குடைய ஒரு வித்தையை முடிச்சு கொடுக்குற கிரகமாக இருந்தாலும் அந்த ப்ராடக்ட்ஸ் கண்டென்ட்ஸ் அப்படியே மாறுறதுக்கு கை மாறக்கூடிய அமைப்பு இந்த சனிக்கு தான் வலு அதிகம். இப்போ கும்ப ராசியை பொறுத்தவரையில் சனி வக்ரம் அடைகிறாரு. இந்த வக்ரம் என்ன செய்யுது, ஹெல்த் அண்ட் மைண்டை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுது. ஸோ உங்களுடைய ஆரோக்கியம் மனநிலை வந்து கொஞ்சம் பாதிப்பு, அதாவது ஒரு குழப்பம், தெளிவில்லாத தன்மை, எதை செய்யணுன்றது புரியாத ஒரு நிலை, இதெல்லாம் வந்து இந்த கும்பத்துக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, இதை எப்படி நம்ம முறியடிக்கலாம், இந்த மாதிரியான ஒரு மனநிலை எப்படி நம்ம மாற்றிக்கிறது? ப்ரேயர்ஸ், உங்களுடைய நம்பிக்கைக்குரிய கடவுளை தேர்ந்தெடுத்து அதுக்குண்டான வழிபாடு நீங்கள் செய்யறது மூலிமா உங்களுடைய மனம் கொஞ்சம் அமைதி பெறும். இந்த மனம் அமைதி பெற்றுச்சுன்னா நீங்கள் செய்யக்கூடிய செயல்களை கூர்ந்து கவனம் கொடுத்து செய்யலாம். அதே மாதிரி மற்ற கோள்களுடைய அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சுக்கிரன், இந்த சுக்கிரன் உச்சம் பெற்று வக்ரம் அடைகிறார். இந்த சுக்கிரன் உச்சம் பெற்று வக்ரம் அடைகிற இந்த டைம் கும்ப ராசிக்கு இது ஃபேவரா இல்லை அன்ஃபேவரா? சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சுகபோக கிரகம் அப்படின்னு நம்ம சொல்லப்படுறோம். ஸோ சின்ன சின்ன வாகன பழுது, வெஹிக்கிள்ஸ் வந்து மாற்றுறது, இல்லை அதில் இடையூறு கொடுக்கறது, அந்த மாதிரியான டைமாக தெரியுது. ஹவுஸ் ரெனிவேஷன்ஸ் பண்ணக்கூடிய இன்னொரு டைமாகவும் நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த ராகு அண்ட் கேது 1ஆம் வீட்லேயும் 7ஆம் வீட்லேயும் இன்னும் கும்பராசிக்கு கண்டினியூட்டியாக இருக்குது. இந்த ராகு அண்ட் கேது இந்த ரெண்டு கிரகங்களும் இவங்களுக்கு அவங்களுடைய முன்னேற்றங்களை தடை பண்ணக்கூடிய இடத்துல இந்த ஃபர்ஸ்ட் அண்ட் செவன்த்தில் இருக்காங்க. அண்ட் செகண்ட் பார்ட்டாக நம்ம வந்து ஃபேமிலி லைஃப், அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலையும் சில இடையூறு, சில குழப்பமான சில மனநிலை இதெல்லாம் கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலர் கல்யாணத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. மேரேஜ் இந்த வருஷம் பண்ணணும், கும்பராசியாக இருக்கும், இந்த வருஷம் மேரேஜ் லைஃப் எப்படி நம்ம வந்து ஒரு பாசிட்டிவாக முடிக்க முடியும். இந்த ராகு அண்ட் கேதுடைய பெயர்ச்சி வரைக்கும் சில தடைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்படி மீறி ஒருவேளை ஜாதக ரீதியான யோக பலத்தோட கல்யாணம் பண்ணாலும் கூட அந்த உறவு நிலையோட ஒற்றுமை ஏற்பட இன்னும் சிறு காலம் ஆகும். ஸோ இது ராகு கேது பற்றின நம்ம அமைப்பை பார்த்தோம்.
இந்த கும்பராசிக்கு ஃபேவரபிள் ஹவுசஸ், தேர்ட் ஹவுஸ் சகாயஸ்தானம்னு சொல்கிறோம். அந்த மூன்றாம் வீட்டில் சூரியனும் புதனும் ஒன்றா இருக்குது. இது என்ன பண்ணுது, அவங்களுக்கு தெரிஞ்ச வித்தைகள் மூலிமா, அவங்களுக்கு தெரிஞ்ச சில திறமைகள், அறிவுகள் மூலிமா அவங்க சில விஷயங்களை சாதிக்கிறதுக்கு ஒரு நல்ல மாதமாக இதை பார்க்குறோம். ஸோ ஒரு அச்சீவ்மெண்ட்டுக்கு அவங்களுக்கு வந்து டேலண்ட்ஸ் வேணும். அந்த டேலண்ட்ஸை இம்ப்ரூவைஸ் பண்ணிக்கிற ஒரு டைம் தான் இந்த மே மந்த். கும்ப ராசியை பொறுத்தவரையில் ஃபோர்த் ஹவுஸ், நான்காம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் இருக்காங்க. ஸோ யாராவது வீடு கட்டணும், இல்லை வீடு மாறணும், இல்லை ஒரு வீடை வந்து வாங்கணும் அப்படின்ற ஒரு பிளான் இருந்தாங்கன்னா அது வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக முடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் அதுக்கு ஃபினான்ஷியல் சப்போர்ட்டாக நம்ம பார்க்கும்போது குரு ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம். கும்ப ராசியை பொறுத்தவரையில் இந்த குரு ஜாதக ரீதியாக இப்போ இருக்கிற கோச்சார பலனில் 8ஆம் வீட்டில் இருக்கார். ஸோ பொருளாதார முடக்கம், ஒரு ஃபினான்ஷியல் ஃப்ளோ வந்து ஃபாஸ்ட்டாக இல்லை, பெருசாக இல்லை, எல்லா இடத்துலையும் பணம் வந்து பிளாக்கேஜ் ஆகிருக்கு, எங்கேயுமே பணம் வந்து சரியாக வந்து சேரலை அப்படிங்கிற அமைப்புலாம் இந்த கும்பராசிக்கு இப்போ இருக்குது. ஸோ கும்பராசிக்காரங்க எவ்வளோதான் முயற்சி பண்ணி கஷ்டப்பட்டு ஒரு தேரை இழுக்கிறது போல் அவங்களுடைய எல்லா முயற்சியும் பிஸ்னஸ்லேயோ இல்லை அவங்களுடைய கரியர் லைஃப்லேயோ இல்லை அவங்களுடைய பர்சனல் லைஃப்லேயோ இல்லை மேரேஜ் லைஃப்லேயோ இல்லை ஹெல்த் லைஃப் எதில் போட்டாலுமே அது எல்லாமே அப்படியே அப்படியே அந்த இடத்துல அப்படியே நிற்கிது. அந்த மாதிரியான ஒரு நேரம் தான் இந்த மே மாதம். இதை எப்படி நம்ம வந்து முறியடிக்கிறது, இதை எப்படி நம்ம வந்து ஓவர் கம் பண்ணி வர்றது, எப்படி வந்து இந்த மாதிரியான ஒரு அப்டக்கல்ஸை வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுறது. ஃபஸ்ட்டு உங்களுக்கு மனம் அமைதியாக இருக்கணும், தியானம் பண்ணுங்கள், ப்ரேயர்ஸ் பண்ணுங்கள். எல்லாத்தோட மெயினாக உங்களோட ராசிக்கு நிறைய டொனேட் பண்ணுங்கள். ஏன்னா கும்ப ராசியுடைய அதிபதியே சனி. அந்த சனியுடைய தத்துவமே பார்த்தீங்கன்னா கொடுக்க கொடுக்க தான் அது வந்து வளர்ச்சியை கொடுக்கும். யார் ஒருத்தர் கும்பராசியில் நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்காங்களோ அவங்களுக்கு அந்த குரோத் வந்து அதிகமாக செயல்பட ஆரம்பிக்கும். என்ன கொடுக்கணும்? சனியை பொறுத்த வரைக்கும் பசிக்கு போஜனம், சாப்பாடு கொடுக்கறது, ஒரு அடிபட்டு நோயில் இருக்கவங்களுக்கு மருந்து கொடுக்கறது, பிரயாணத்துக்கு அந்த அவங்களுக்கு தேவையான வாகன வசதிகள் கொடுக்கறது, தான் அணியறதுக்கு ஆடைகள் தானம் பண்ணுறது, இந்த மாதிரி தானங்கள் செய்யும் போது இந்த கும்பராசிக்காரங்களுக்கு முன்னேற்றங்கள் அடையக்கூடிய இந்த மாதமாக மாறும். ஸோ மே மந்த் நீங்கள் முன்னேற நீங்கள் வந்து ஆஃபர் பண்ணுங்கள், டொனேட் பண்ணுங்கள். அந்த டொனேஷன் மூலிமா அவங்களுடைய மனசை மகிழ்விக்கிறது மூலிமா உங்களுடைய தோஷங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மறையும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், headlinestv subscribe பண்ணுங்கள். headlinestv சார்பாக ஷனார்.